முதல் கேள்வி என்ன கேட்டிருந்தீங்க? சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் விளக்கம். நிறைய பேருக்கு என்னென்னா அந்த ஸ்லோகம் ரோகத்துக்கு மட்டும்தான் அது ஒர்க் பண்ணுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, அந்த ஸ்லோகத்தை நான் விளக்கமாக ஒரே ஒரு வாட்டி சொல்கிறேன், அதன் பிறகு உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம், இந்த ரெண்டு பாபாவை ப்ரைஸ் பண்ணி உள்ளவர் லைன் தான். சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். இது எப்படி படிக்கணும்னா இப்படி தான் அந்த லைன் பாபா கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த சர்வரோக தோஷ நிவாரணம் எப்படி கிடைக்கும்னு கேட்டால் ஷீரடி சாய்நாதன் தரிசனத்தால் இந்த சர்வரோக தோஷ நிவாரணம் கிடைக்கும், அப்படி தான் அர்த்தம். அது இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது பாபா தான் ப்ரைஸ் பண்ணி ஃபஸ்ட் ரெண்டு லைன் சொன்னேன். ஷீரடிபுர வாசினம், அவர் ஷீரடியில் தான் இருக்கார். அவர் கருணாமூர்த்தி ஸ்வரூபம், கருணையே வடிவானவர். சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம், இந்த ரெண்டு லைன் ஒன்றா படித்தாதான் அது ஃபுல்ஃபில் ஆகும். இந்த சர்வரோக தோஷ நிவாரணம் எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ஷீரடி சாய்நாதனுடைய தரிசனம் கிடைத்தால் சர்வ ரோகங்களும் சர்வ தோஷங்களும் நம்மை விட்டு விலகும், அதுதான் அர்த்தம். ஸோ அதனால் அது ரோகங்களை மட்டும் க்யூர் பண்ணுற ஸ்லோகம் கிடையாது, தோஷங்களையும் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் க்யூர் பண்ணி கொடுக்கும். அதுதான் அந்த அற்புதமான பாபா அருளிய சர்வரோக தோஷ நிவாரண மந்திரம். விளக்கம் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே விளக்கம் தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.